இன்றைய தினத்திலிருந்து ராவணனுக்கும் ராவணனுடைய சைன்யத்துக்கும் அழிவு உறுதி. நான் செக்யூரிட்டி நான் போயிட போறேன். இந்த லங்கை சாபத்துல அழிய போறது. ராவணன் தான் இனிமே காப்பாற்றணும், நான் தான் கிளம்பியாச்சு. எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்து சீதையை பிடித்துக்கொள், நன்றி வருகிறேன்னு போயிட்டான். இந்த அம்மணி இவ்வளவு நல்லவளானாலும் இல்லையோ, ஹனுமாருக்கு இவ்வளவு வாழ்த்து சொன்னாலும் இல்லையோ, சீதை எந்த இடத்துல இருக்கான்னு சொல்லிட்டு போக வேண்டியதான லங்கையில. அவ பாருங்களேன், இந்த சீதையை இந்த லங்கையில ஒவ்வொரு இடமா போய் தேடு. அது மாதிரி ஆஞ்சநேயருக்கு இந்த அம்மணி இவ்வளவு ஹெல்ப் பண்ணாலே எங்க இருக்கா சீத்தைன்னு அவர் சொல்லலாமோ இல்லையோ. அட ஆஞ்சநேயரே, ஏன்னா இவ்வளோ நல்ல ஏடிஎம் மேடம் எந்த தெருவில் இருக்கா, எந்த காம்பவுண்டில் வச்சிருக்கா, எந்த ஜெயில் நம்பர், எந்த வார்டுன்னு கேட்கலாமோ இல்லையோ. அவ்வளோ கெட்டுக்காரர் ஏன் கேட்கலன்னா அவ சொல்லலை, அதனால இவர் கேட்கல. சொல்லலாம் விட்டுடுறதானே, ஏன் அவர் சொல்லலன்னு புரிஞ்சுட்டார். விமார்க்க சர்வத்திரகத லங்கை முழுக்க நீ தேடணும்னு அவர் சொல்றார். ஏன் அப்படின்னா அப்படித்தான் சொல்லிட்டு போக சொல்லி பிரம்மா உத்தரவு போயிட்டார்னு போயிட்டார். ஏன் அப்படி லங்கை முழுக்க என் காலடி பட வேண்டும், லங்கை ஏன் எரிக்கணும்? இது ரெண்டும் ஹனுமார் பண்ணார். ஹனுமாருடைய திருவடிப்பட்டு மகாபாபியான ராவணன் இருந்த லங்கை தூய்மையாகணும்னு ஆசைப்பட்டார். அப்பதான் விபீஷணனுக்கு ராஜ்யம் சரியா இருக்கும். அதை எரிச்சுட்டா இன்னும் தூய்மையாயிடும். அதை எரிக்க வச்சு அப்புறம் விபீஷணன் ஒப்படைக்கணும். அது ஒரு divine பிளான் இருக்கு. அந்த divine பிளான்னால அவன் அப்படி சொன்னான். அவன் சொன்னதை ஆஞ்சநேயர் ஏற்றுக்கொண்டு லங்கைக்குள்ள நுழைந்தார். தான் திறந்து விட்டு போனுட்டாளே, கதவை திறந்துட்டா, இஷ்டத்துக்கு போனுட்டா. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? குடு குடுன்னு வெளில வந்து மதிலேறி குதிச்சார். புத்தி குரங்கு புத்தின்ற அளவு அது மாதிரி பண்ணுவானே. அழகா ராயல் ரைட் ராயலா கதவை திற உள்ள போக வேண்டியதானே. அது குதிச்சாரு. குதிக்கிறச்ச கேர்ஃபுல்லா இடது கால லங்கையில வச்சு குதிச்சார். அதாவது எந்த வீடு உருப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த வீட்டுல வாசல் வழியா போகக்கூடாது. சில மாமிகள் அப்படி கொல்ல வழியா வரேன்னு வரக்கூடாது. ஆகையினால்தான் எந்த வீடு உருப்படக்கூடாது அங்கதான் அந்த மாதிரி வாசல் இல்லாத வெளியில போகணும். ஆஞ்சநேயர் லைட்டெல்லாம் திறந்து விட்டாங்கன்னா ஓகே தேங்க்யூன்னு ஏன் அத்வாரேன வாசல் இல்லாம குதிச்சாருன்னா இந்த உருப்படப்படாது லங்கை ராவணன் அழியணும்னு குதிச்சார். இடது காலை தூக்கி முதல்ல வச்சார். குதிக்கிறச்சே ஞாபகமா, இது ராவணன் தலை அப்படின்னு நினைச்சிட்டு ராவணனுடைய தலையில இடது காலை வச்சு நழிக்க போறோம் அப்படின்னு வச்சார். அதுக்காக வீட்டுக்கு வர பொண்ணை பார்த்து அம்மா வலது காலை வச்சு வா. அந்த பொண்ணுக்கு வலது இடது தெரியாது, அது கான்வென்ட்டு, அதுக்கு லெஃப்ட் ரைட்டு தான் தெரியும். வரிசை வரலாம் வலது காயில் வரலாம், ஞாபகம் இடது கால் வச்சுட்டு உள்ளது. அனுமார் ஒவ்வொன்றும் பண்ணா அவ்வளோ விஷயம் தெரிஞ்சு பண்றார். அந்த வால்மீகி அப்படியே ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கும்.